பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். நான் அப்துல் ரஹ்மான், பாலமுனையைச் சேர்ந்தவன். Green flowers அமைப்பினுடைய கிழக்கு பிராந்திய சபையினுடைய தலைவராகவும் உயர்பீட உறுப்பினராகவும் நான் பணியாற்றுகிறேன். Green flowers அமைப்பினுடைய பிரதான நோக்கங்களில் ஒன்றான அண்மையிலே அக்கரைப்பற்றிலே விழிப்புணர்வற்ற மாணவர்களுக்கான ஒரு கல்வி நிலையத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். விழிப்புணர்வற்ற மாணவர்கள் சமூகத்திலே அவர்களும் கற்க வேண்டும், அவர்களும் சமூகத்திலே சமமாக மதிக்கப்பட வேண்டும் என்பதற்காக green flowers ஆனது அவர்களின் அவர்களை நல்ல நிலையில் கொண்டு வருவதற்காக ஒரு கல்வி நிலையத்தை ஆரம்பித்திருக்கிறது. அந்த கல்வி நிலையத்திலே இப்பொழுதோ ஆறுக்கு மேற்பட்ட மாணவர்கள் தன்னுடைய கல்வியை பயின்று கொண்டிருக்கின்றார்கள். அதற்குரிய மாதாந்த செலவீனமாக சுமார் அறுபதினாயிரம் ரூபாவுக்கு மேற்பட்ட தொகை எங்களுக்கு தேவைப்படுகிறது. மிக குறைவான தொகையே எங்களுக்கு இப்போது கிடைத்து கொண்டிருக்கிறது. அக்கரைப்பற்றிலே உள்ள சகோதரர்களுடைய உதவியினாலும் வேறு இடங்களிலே இருக்கின்ற சகோதரர்களினுடைய உதவியினையும் கொண்டும் இந்த இந்த கல்வி நிலையத்தை நாங்கள் இப்பொழுதோ நடத்தி கொண்டிருக்கின்றோம். எதனை நாங்கள் கேட்கிறோம் என்றால், உங்களிடம் இது போன்ற நிகழ்ச்சிகளை பார்க்கக்கூடிய நீங்கள் கல்விக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக, இந்த மாணவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்பதைத்தான் உங்களுடைய உள்ளத்திலே பதித்துக் கொள்ள விரும்புகிறோம். கல்விக்காக உதவி செய்பவன், கல்விக்காக உதவி செய்வது ஒவ்வொரு சகோதரருடைய கடமையாகும். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கற்பவனாக இரு, கற்றுக் கொடுப்பவனாக இரு, கல்விக்கு உதவி செய்பவனாக இரு, நான்காம் நபராக இருந்து விடாதே என்று சொன்னார்கள். ஆகவே நீங்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக கல்விக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக ஆக வேண்டும் என்பதை ஆணித்தரமாக உங்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இதே போலதான் எங்களுடைய இந்த மாணவர்களுடைய கல்வியை முழுமையாக முடிப்பதற்கும் அவர்கள் பிற்காலத்திலே ஒரு சிறந்த ஒரு கல்விமான்களாக சமூகத்திலே தலை நிமிர்ந்து வாழக்கூடியவர்களாக வாழ்வதற்குரிய வழிவகைகளை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். Green flowers ஆனது அண்மை காலமாக மிக வேகமாக நடைபெற்று பாரிய பணிகளை செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. இன்னும் பல பணிகளையும் செய்வதற்கு இன்ஷா அல்லாஹ் காத்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய ஒத்துழைப்புகள், உதவிகள் மிக அத்தியாவசியமாக எங்களுக்கு தேவைப்படுகிறது. தருவீர்கள் என்று நான் உங்களை மிக வினயமாக கேட்டு வாய்ப்பளித்து அல்லாஹ்வுக்கு நன்றி தெரிவித்து எனது இந்த சிறு உரையை முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.